ஒரு நிமிஷம் பாருங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த பேக் இந்த சைடில் வலி இருக்கு, இந்த இடத்துல வலி இருக்கு, இந்த பக்கமோ இல்லாட்டி இந்த பக்கமோ வலி இருக்குன்னா நீங்கள் இந்த ஒரு எக்ஸசைஸ், சிம்பிள் எக்ஸசைஸ், நிறைய எக்ஸசைசஸ் இருக்கு. இந்த ஒன்றை நீங்கள் நல்லா முயற்சி பண்ணீங்கனாலே இது நல்லா உங்களுக்கு சரியாகும். ஒரு மாதிரி இந்த டவல் மாதிரி ஒன்று எடுத்துங்க, நல்லா மடிச்சுக்கங்க. மடிச்சு கொஞ்சம் உயரம் வர மாதிரி அந்த இடத்துல போட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA space VIBES. இப்போ அந்த டவலை மடிச்சு போட்டுருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேலே ஏறி நின்று ஒரு கால் மேலே வந்துடும் இல்லையா. இப்போ இந்த காலை கீழே தரையில தொட்டுட்டு மேலே எடுங்க, தரையில தொட்டுட்டு மேலே எடுங்க. இந்த முட்டி மடங்க கூடாது அந்த நேரத்தில். இப்படி போயிட்டு போயிட்டு வரும் ஹிப்பு. இந்த ஹிப்போட மூவ்மெண்ட் மட்டும் இப்படி போயிட்டு போயிட்டு வரும். அந்த மாதிரி 10 கவுண்ட்டு இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த ஃப்ரண்ட்ல பண்ணி காமிக்கிறது பாருங்க. இப்படி வச்சுட்டு இந்த கால் மேலே வந்துடும். இப்படி இடுப்பு மட்டும் வளையும், இடுப்பு மட்டும் வளையும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இது ஸ்ட்ரென்த்தாக ஆகும், வலிக்கும் இருக்கும், இந்த glutes நல்லா அந்த பகுதிகள் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸ்ட்ராங் மசில்ஸ் இருந்தாலே உங்களுக்கு அந்த பெயின் குறைய ஆரம்பிக்கும். இது 10 கவுண்ட் ஒரு கால் பண்ணுங்க. ரெண்டு காலுக்கும் சமமாக செய்யுங்க. பண்ணிட்டு ஒரு 3 செட்ஸ் பண்ணுங்க. 30 கவுண்ட் வர மாதிரி 10 கவுண்ட், அப்புறம் பிரேக்கு, அதுக்கப்புறம் 10 கவுண்ட் ஒரு பிரேக். அந்த மாதிரி காலையில் சாயந்தரம் பண்ணுங்க. ஒரு 3 டேஸ் பண்ணுங்க, நல்ல எஃபெக்ட் இருக்கும். அப்பயும் குறையலன்னா பிசியோதெரபிஸ்ட் போய் பாருங்க. உங்களுக்கு சீக்கிரமாக குணமாக வாழ்த்துக்கள். Thank you so much. Bye bye.